Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சோழன் நிலாவை அவங்க பார்த்துருக்கிற அந்த வாடகை வீட்டுக்கு கிளம்பி கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போகும்போது அட்ரஸ் தெரியலங்க அப்படின்னு நிலா சொல்ல, அட்ரஸ் சொன்னால் தானேங்க நான் கரெக்டாக கூட்டிகிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது நம்ம சோழனுக்கு அட்ரஸ் தெரியும், கரெக்டாக கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படிங்க தெரியும், இந்த வீடு தான் எப்படி தெரியும் அப்படின்லாம் சொல்லிட்டு கேட்பாங்களே அப்படின்னு பயப்படுறாங்க. இப்போ நிலா இருந்துட்டு, நான் எப்படிங்க நான் ஒரே டைம் தான் வந்தேன்னா இந்த ஏரியாலாம் எனக்கு புதுசுங்கிறதுனால கண்டுபிடிக்க முடியல, என்கிட்ட அந்த பேப்பர் இருக்குது, பேப்பரில் தான் நான் ஆட் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பேப்பர் எடுத்து கொடுக்குறாங்க. இது என்னங்க துண்டுச்சீட்டில் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. இதுவா, அது உங்கள் அப்பா அன்னைக்கு எனக்கு கடல மிட்டாய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, அந்த இதுக்குள்ளே தான் வச்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் பார்த்த வேலை தானா இது அப்படின்னு சொல்லி சோழன் கடுப்பாகிறாரு. அதுக்கப்புறம் சரிங்க நான் கரெக்டாக கூட்டிகிட்டு போயிடுறேன் அப்படின்னு வீட்டு முன்னாடியே போய் நிறுத்துறாரு. அட்ரஸை பார்க்காமே வந்துட்டீங்க அப்படின்றாங்க. அதான் படிச்சுட்டேன் இல்லைங்க, இந்த ஏரியா தானே நான், ஒன்றும் டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாதுங்க, எனக்கு தெரியும், நான் டிரைவர் வேற இல்லை அப்படின்ட்டு. டிரைவரா அப்படின்றாங்க. ஆமாங்க நான் டிரைவர் தானே, அதான் கண்டுபிடிச்சிட்டிங்களா, அப்புறம் என்ன ட்ராவல்ஸ்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஒன்றுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. போதும் போதும் உங்கள் புராணம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் எதுக்கு நிற்கிறீங்க, கிளம்புங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க. இல்லைங்க நீங்கள் உள்ளே போங்க, நீங்கள் போனதுக்கப்புறமா நான் கிளம்புறேன் அப்படின்றாங்க. நான் தனியாக தான் இருக்கேன்னு சொல்லியிருக்கேன், திரும்பவும் நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா யார் என்னன்னு கேட்பாங்களே அப்படின்ட்டு. ரேப்பிடோன்னு சொல்லுங்கள், பைக் டாக்ஸின்னு சொல்லுங்கள், ஏதாவது சொல்லிக்கோங்களேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து உள்ளே போகிறாங்க. சோழனும் சரிங்க ஏதாவது ஹெல்ப் வேணும்னா தயங்காமல் கூப்பிடுங்க, நான் வருவேன், இல்லாட்டினா அண்ணனுக்கு சொல்லுங்கள் சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 வீடு தள்ளி அங்கே போயிட்டு ஒரு மரத்தடியில் நின்றுட்டு இருக்காங்க. அங்கே என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சு இப்போ நிலா உள்ளே போகிறாங்க. சார் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவர் வெளியே வராரு. வாமா உன்னை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக உள்ளே ஓடுறாரு. அப்பாடா எப்படியோ நம்ம ஒரு வழியாக வாடகை வீட்டுக்கு வந்துட்டோம், இனி எப்படியாவது ஒரு நல்ல ஜாபை தேடிக்கணும், ஃபஸ்ட்டு டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணிட்டு வரணும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. கனவுகளை வந்து அப்படியே கண் முன்னாடி பார்க்குற மாதிரி இருக்கு நிலாவுக்கு. அவர் பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. சார் பணம் கொடுக்குறீங்க, நான் சாவி தான் கேட்டேன் அப்படின்றாங்க. நான் சாவி கொடுக்குறேன்னு உங்ககிட்ட சொன்னேன்தாம்மா, ஆனால் உனக்கு சாவி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் சார் என்னாச்சு அப்படின்னு. நிஜமாவே உங்கள் ஹஸ்பண்ட் வெளியூரில் தான் இருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் சார்? ஆமாம் அப்படின்ட்டு. இல்லைம்மா வீடு வேற ஆளுக்கு கொடுத்துட்டேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்ட்டு. புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ஏதாவது தகராறுனா அது கண்டிப்பாக ஒரு நாள் சரியாயிரும், அதுக்கப்புறம் புருஷன்மாருங்க வந்து வெட்டுவேன் குத்துவேன்னு சொல்லுவாங்க, எதுக்குமா எனக்கு வம்பு, நீங்கள் கிளம்புங்க அப்படின்றாங்க. ஏன் சார் என் பேரை சொல்லி யாராவது வந்து இங்கே பேசினாங்களா அப்படின்னு. சே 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 அப்படியெல்லாம் இது இல்லவா, நான் பொதுவாக சொல்கிறேன், பக்கத்து வீட்டில் இந்த மாதிரி தான் நடந்துச்சு 2 நாளைக்கு முன்னாடி. வேண்டாமா எதுக்கு, தனியாக இருக்கிறவங்களுக்கு நான் ரூம் கொடுக்கறதில்ல, நான் ஏதோ யோசிக்காமல் பண்ணிட்டேன், நாங்கள் ஃபேமிலியாக இருக்கோம், இங்கெல்லாம் பிரச்சனை வேண்டாம், நாங்கள் வாடகையை நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க பில்டிங்கை கட்டிட்டு, சரிம்மா நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார் ப்ளீஸ் சார், நான் என்னால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது சார் அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க.
உண்மையை சொல்லி வீடு கொடுக்கறதுக்கே பயமாக இருக்குது, அதாவது உண்மையை சொல்கிறவங்க கிட்ட வீடு கொடுக்கவே பயமாக இருக்குது, நீ உண்மையை சொல்கிறியானே எனக்கு தெரியல, வேண்டாம்மா, சின்ன பொண்ணாக வேற இருக்க, வேலைன்ற வேண்டாமே, நீ கிளம்பிரு ப்ளீஸ், தயவு செஞ்சு கிளம்பிரு அப்படின்னு உள்ளே போய் டோர் லாக் பண்ணிக்கிறாரு. நிலாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ச்சே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து நின்றுட்டு இருக்காங்க. சோழனை வேற போக சொல்லிட்டோமே, பேசாமல் ஆட்டோ பிடிச்சிருவோமா, அட்ரஸ் வேற கரெக்டாக சொல்ல தெரியாதே அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க நிலா. அதுக்கப்புறம் வேற வழி இல்லை, ஃபோன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சோழனுக்கே ஃபோன் பண்ணுறாங்க. உடனே வந்து போயிட்டோம்னா கண்டிப்பாக, அதாவது இங்கே நடந்ததை பற்றி சொல்லாமல் எனக்கு இங்கே ஹவுஸ் ஓனரை காணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு வீடு ஓப்பனில் தானுங்க இருந்தது அப்படின்ட்டு. இல்லைங்க அவங்க சிங்கிள் உமனாக இருக்கிறதுனால கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. இதை என்கிட்ட சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஈகோ அப்படி தானே அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ உங்கள் வீட்டுக்கு நான் வரலாமா அப்படின்றாங்க. ஐயோ அண்ணன் தான் சொன்னார்ல, அதுவும் உங்கள் அண்ணன் வேற, எப்போனாலும் நீ வீட்டுக்கு வரலாம்ப்பா அப்படின்னு சொன்னார்ல, அப்புறம் என்ன என்ன நான் திரும்பி வரணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப தூரம் போயிட்டீங்களா அப்படின்னு. கிட்ட கிட்ட வீட்டுக்கிட்ட வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடுங்க, நான் ஏதாவது டாக்ஸி பிடிச்சி வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லாட்டினா நான் வேறு ஏதாவது வீடு இருக்கா பார்க்குறேன் அப்படின்னு. ஐயோ பரவாயில்லைங்க, அப்புறம் அப்படியே விட்டுட்டு வந்துட்டியாடா, யோசிக்க மாட்டியாடான்னு எங்கள் அண்ணன் வேற ஒரு பக்கம் திட்டும். இந்த வரேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் திரும்பி வராரு. சீக்கிரமாக வந்துட்டாரு. என்ன நீங்கள் வீட்டுக்கிட்ட போயிட்டேன்னு சொன்னீங்களே அப்படின்றாங்க. உங்ககிட்ட பேசிக்கிட்டே வந்துக்கிட்டு தாங்க இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு கிளம்பி போகிறாங்க. இப்போது போனதுக்கப்புறம் வீட்டில் வேற ஒரு பக்கம் நம்ம பல்லவனும் பாண்டியனும் அண்ணி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு பயங்கரமாக பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களால ஏற்றுக்கவே முடியல. வீட்டில் சண்டை போடாமல் இருக்க மாட்டீங்க பாருண்ணே, நீ வந்து சோழன் அண்ணன் கூட சண்டை போட்ட, அதனால ஒரு பிரச்சனை வந்துச்சு, சோழன் அண்ணன் அண்ணனை அடிக்கிற மாதிரி ஒரு சீன் நடந்துருச்சு, அதெல்லாம் பார்த்தா அன்னைக்கு கஷ்டமா இருக்கும் தானே, அவங்க பொண்ணுன்னு நம்மள மாதிரி இல்லை, நான் தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்கிறதுக்காக எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்களா, என்ன இருந்தாலும் நீங்களாம் ரொம்ப மோசம்ண்ணே, எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, காலேஜ் ஸ்டார்ட் ஆகட்டும் நான் ஹாஸ்டல்லே போய் ஸ்டே பண்ணிக்கிறேன், இனிமேல் இந்த பக்கம் வரவே மாட்டேன் அப்படின்லாம் பேசி அழுதுட்டு இருக்க வண்டி ஹாரன் சவுண்ட் கேட்குது. வெளியே எட்டி பார்த்தா நிலா வராங்க. இந்த சமயத்தில் நிலா உள்ளே வர்றதுக்கு முன்னாடி, அதாவது நிலா வந்து சோழன் நிலா ரெண்டு பேரும் வண்டியை விட்டு இறங்கி வந்து வரும்போதே நம்ம சேரன் ஓடி போய் என்னாச்சு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. நிலாவும் ஓரளவுக்கு எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லாமல், இல்லைங்க சிங்கிள் உமன் இருந்தால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, ஃபேமிலிக்கு மட்டும்தான் வீடுன்னு சொல்கிறாங்க, நான் கல்யாணம் ஆயிருச்சு, ஹஸ்பண்ட் வெளியூரில் இருக்காருன்னு கூட சொன்னேன், ஆனால் அவர் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்லாம் சொல்லி இவங்க பேசிகிட்டு இருக்க, அதுக்கிடையில நடேசன் வந்து சைக்கிளில் வராரு. இவர் வேற அப்படின்னு சொல்லிட்டு ஹாரன் அடிச்சுட்டு, அதாவது பெல் அடிச்சுட்டே வரும்போது இவர் வேற அப்படின்னு சொல்லி எல்லாருமே திரும்பி பார்க்குறாங்க. கையில் ஏதோ பார்சலும் வச்சிருக்காரு. அதை தாண்டி இவங்க பேசிட்டு இருக்காங்க அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும், இனிமே நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல, ஃபேமிலிக்கு தான் வீடு கொடுப்பேன்னு சொல்கிறாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்லாம் பேசிகிட்டே இருக்கும்போது நம்ம நடேசன் பார்த்தீங்கன்னா கையில் இருக்கிற பார்சலை பிரித்து உள்ளே போய் அது ஃபோட்டோ ஆக்சுவலாக அவங்க சோழன் வந்து ஒரு பிட்டு போட்டார், இந்த ஃபோட்டோவை யாராவது வாங்கிட்டு வந்து ஆல்பம் வாங்கிட்டு வந்தாலோ இல்லை ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து ஃப்ரேம் பண்ணி போட்டாலோ அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு ஃபோட்டோ அழகாக அவங்க ஃபேமிலியாக எடுத்துக்கிட்ட ஒரு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து ஃப்ரேம் பண்ணிவிட்டு அதை வந்து மாட்டுறாங்க. மாட்டி வச்சுருக்கும்போது அதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. ஆணி அடிக்கிறது, அதுக்கு ஸ்டாண்ட் ரெடி பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க பேசி முடிச்சுட்டு உள்ளே போகிறாங்க. சோழன் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. ஃபர்ஸ்ட்டு பார்த்தாலும்னா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி நிலா உள்ளே வந்து அதை பார்த்துடுறாங்க. பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க, ப்ளஸ் கோவமும் படுறாங்க. என்னங்க இது அப்படின்னு சோழன் கிட்ட கேட்குறாங்க. தெரியலங்க எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு அப்படியே சோழன் நடிக்கிறாரு. அப்போ நடேசன் இருந்துட்டு, மாமா எங்கேயோ வெளியில் போயிட்டு வர போல இருக்கு, என்னம்மா எங்கேயாவது வெளியில் போனால் பேகை தூக்கிட்டு போவியா என்ன, ஏண்டா ஒரு ஹேண்ட் பேக் வாங்கி கொடுக்க மாட்டியாடா, இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள் வச்சுக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய பேகை தூக்கிட்டு போயிட்டு வருவீங்களா அப்படின்னு சொல்லி அவர் சும்மா விளையாட்டாக வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. என்னங்க இது அப்படின்னு சொல்லி தலையை சொறிகிறாங்க நிலா. அதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோ எதுக்கு இங்கே மாட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, வீட்டில் நடந்திருக்கிற மொதல் கல்யாணம், இவங்களுக்கு தான் விவஸ்தை இல்லை, வீட்டு இப்போ மூத்த தலைவராக வந்து நான் ஏதாவது பண்ண வேண்டாமா, நான் பொறுப்பாக இருக்கணும்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு, இந்தோ அதுக்காக தான் இந்த ஃபோட்டோ மாட்டி வச்சிருக்கேன், நல்லா அம்சமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் நான் இங்கே தான் உட்காந்து சாப்பிட போகிறேன், இந்த ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே சாப்பிட போகிறேன், நமக்குன்னு ஒரு குடும்பம் இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நிலாவுக்கு கடுப்பாக இருக்குது, இந்த ஃபோட்டோ இங்கே வேண்டாமே அப்படின்றாங்க. விடுப்பா இருந்துட்டு போகுது அப்படின்னு நம்ம சேரன் சொல்லிட்டு, விடுங்க விடு இருந்துட்டு போகட்டும், விடுமா இனி எதுவும் பேசாத ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப நிலாவை கன்வின்ஸ் பண்ணுறாங்க. அது எப்படிங்க நீங்கள் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கீங்க ஒரு விஷயத்தில் மட்டும் அப்படின்னு, என்ன விஷயம் அது அப்படின்னு கேட்குறாரு. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒன்று வேணும்னா அடுத்தவங்களை எவ்வளோ நாளும் கன்வின்ஸ் பண்ணுறீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா அது வந்து அப்படின்ட்டு, ஓகேண்ணே சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா உள்ளே போயிடுறாங்க. ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. வீட்டை நினச்சா அதுக்கு மேலே கோவம் வருது. அவங்க அம்மாவையோ அண்ணாவையோ அண்ணியையோ அப்பாவையோ யாரை நினச்சாலும் அதுக்கு மேலே சோழன் மேலே விட அதிகமாக அவங்க மேலே கோவமாக இருக்காங்க. இப்போ நம்ம சோழன் கிட்ட நிலா வாலண்டியராக பேச வராங்க. என்னமோ நிலா இப்போ தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்மக்கிட்ட வாலண்டியராக பேச வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுங்கள் ஏதாவது ஹெல்ப் வேணுமா, இந்த சோழனால உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இல்லை டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணும், கூட்டிகிட்டு போவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் தனியாகவே போயிடுவேன், ஆனால் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் அந்த ஊருக்கு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் சென்னையில் எங்கேயாவது படிச்சிருக்கலாம்ல, இப்போ பாருங்கள் ஈஸியாக இருந்திருக்கும் நமக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்றாங்க. இல்லைங்க அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா அந்த ஊரை விட்டு அனுப்ப மாட்டார், உங்களுக்கு எல்லாமே தெரியும், திரும்பவும் கேட்குறீங்க அப்படின்றாங்க. நான் உங்களை நிறைய திட்டிட்டேன்ல சாரிங்க அப்படின்றாங்க. பரவாயில்ல நான் பண்ணின தப்புக்கு திட்டினீங்க அவ்வளவுதானே அப்படின்னு சோழன் வந்து அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு ஏதோ பெரிய தியாகி மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. எல்லாமே வந்து நிலா மேலே இருக்கிற அந்த அன்பு, அந்த காதல் அது வந்து அவருக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால தான் அந்த மாதிரியும் பயங்கரமாக பேசி ஃபன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நம்ம நிலா இருந்துட்டு என்னதான் பண்ணுறதுனே தெரியலிங்க அப்படின்ட்டு, எங்க யூனிவர்சிட்டி சென்னையில் தாங்க இருக்குது, நான் பேசாமல் யூனிவர்சிட்டியில் அப்ளை பண்ணிட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்றாங்க. நம்ம விசாரித்து பார்ப்போமே அப்படின்ட்டு ஓகே அப்படின்னு அவங்க படித்த அதே அந்த யூனிவர்சிட்டியில் போயிட்டு நம்ம அப்ளை பண்ணிடலாம், நம்ம கண்டிப்பாக கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனில் கிளம்பலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி பல்லவன் கிட்ட பேசுகிறாங்க, நான் இந்த மாதிரி போக போகிறேன்னு. அண்ணனுக்கு அதை பற்றி என்ன தெரியும், என்ன கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சோழனை திரும்பி பார்க்குறாங்க. ஓகே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரிடா நீ நானுமே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்றாங்க பல்லவன். அண்ணி நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் கேட்கணும் அப்படின்றாங்க. சொல்லுடா என்ன கேட்கணும் அப்படின்ட்டு. இல்லை நீங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக வீட்டை விட்டு போனீங்கன்னு எனக்கு தெரியும். அதில் எங்கள் மேலே இருக்கிற கோவமும், ஏன்னா நாங்கள் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கோம், வெறும் பசங்களாக இருக்கோம், அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது தான். இந்த வீட்டில் ஒரு பொண்ணு தங்க முடியாது தான், அது எனக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி இந்த வீட்டை நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். நானே வேலைக்கு போய் சம்பாதிச்சு ஏதாவது பார்ட் டைம் ஜாப் பார்த்து கூட உங்களுக்கு நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். ஆனால் இனிமே இந்த வீட்டை விட்டு போகணுங்கிற எண்ணம் உங்களுக்கு வரவே கூடாது. எங்களுக்காக நீங்கள் இந்த வீட்டில் இருக்கணும். அதுக்கு நீ என்ன என்ன பண்ண சொல்கிறீங்களோ அது எல்லாத்தையும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா அப்படின்ட்டு. சரிடான்லாம் சொன்னால் ஒத்துக்க மாட்டேன், எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி பல்லவன் கையை நீட்டுறாரு. ஆனால் நிலா ப்ராமிஸ் பண்ணுவாங்களா? ஏன்னா ப்ராமிஸ் பண்ணால் காப்பாற்றணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, ஸோ நம்ம பல்லவனுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.